அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கரூர் அஸ்ட்ரோ மணிமேகலை. இதுவரை யாரெல்லாம் குருவாக இருந்தார்களோ அனைவருடைய பாதமும் பணிந்து இந்த பதிவு. அதாவது நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்கலாம் அப்படின்னா, ஒரு குரு சனி பரிவர்த்தனையை பத்தி பார்ப்போம். அதாவது ஈஸ்வர வருஷத்துல பிறந்தவங்களுக்கு குரு சனி பரிவர்த்தனைங்கிறது இருந்திருக்கும். அதாவது மகரம் டு மீனம் குரு சனி நீசத்துல பரிவர்த்தனையா இருக்கும். இந்த நீச பரிவர்த்தனை என்ன செய்யும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம சொல்லுவோம் ஒரு தர்ம கர்மாதிபதி யோகத்துக்கு உண்டானவங்க காலபுருஷ தத்துவப்படி, அதாவது மேஷ லக்னப்படி பாத்தீங்கன்னா லக்ன மேஷம் ஆகி குரு பாக்கியாதிபதியாகி சனி வந்து பத்துக்கு அதிபதி பதினொன்னுக்கும் அதிபதி. அப்போ இங்க வந்து குருவும் சனியும் இயற்கையிலேயே தர்ம கர்மாதிபதி யோகத்தை பெற்றவங்க இல்லையா? அப்போ இந்த குரு சனி பரிவர்த்தனை ஆகும் போது இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாங்கன்னா பிரம்மகத்தி தோஷங்கிறாங்க. இந்த பிரம்மகத்தி தோஷம் எங்க வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த இடத்துல இந்த மீன மீன குருவும் மீன மீனத்துல மீனத்துல சனியும் ஆஹ் கும்பத்துல குருவும் பரிவர்த்தனை ஆகும்போது இந்த மீன குருவும் ஆஹ் கும்ப சனியும் பரிவர்த்தனையாகி உட்கார்ந்தாங்க அப்படின்னா இந்த இடத்துல பிரம்மஹத்தி தோஷமும் வரும். அதே சமயம் நல்ல வாழ்க்கை, நல்ல வந்து எந்த அளவுக்கு அவங்க தொழில் மேன்மையில டெவலப் ஆகி வளர்ந்துகிட்டே வர்றாங்களோ அந்த அளவுக்கு அவர்களுக்கு பிரம்மஹத்தி தோஷமும் வளர்ந்துகிட்டே இருக்கும். இதனுடைய நிறைவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நீங்க திருவிடைமருதூர் போனீங்கன்னா இந்த பிரம்மஹத்தி தோஷம் வளராம உங்களுக்கு அது வந்து யோகமா மட்டும் இருக்கும். இந்த கும்பமும் மீனமும் பரிவர்த்தனை ஆகும்போது குருசனி காம்பினேஷனுக்கு இந்த இடத்துல பிரம்மஹத்தி தோஷம் வர்ற அதே குருசனி காம்பினேஷன் மகரத்துல இருக்கிற குருவும் மீனத்துல இருக்கிற சனியும் பரிவர்த்தனை ஆகும்போது இது ஒரு அற்புதமான யோகம். அதாவது நீச பரிவர்த்தனைன்னு சொல்லுவோம். அப்போ நீச பரிவர்த்தனை தானே. அப்போ வந்து குரு வந்து நோயை கொடுப்பாரு, லிவர் கம்ப்ளைண்ட கொடுப்பாரு, இது வந்து காசு பணத்துல கொடுக்க மாட்டாரு, அழிச்சிடுவாரு, பன்னெண்டாம் அதிபதி அதெல்லாம் இல்லைங்க. இந்த இடத்துல பார்க்க போனா இது ஒரு அற்புதமான பரிவர்த்தனை. இது வந்து அதுவும் தசாபுத்தி காலம் கோச்சார காலங்கள் வரும்போது பாத்தீங்கன்னா அபரிமிதமான யோகத்தை செய்யும். அந்த யோகம் எப்ப செய்யும்னு ஒரு விஷயம் இருக்கு. அதாவது இந்த மகர மகரத்துல இருக்கிற குரு மீனத்துக்கு போகும்போது ஆட்சி பெற்றிருக்கும். அதே சமயம் மீனத்துல இருக்கிற சனி மகரத்துக்கு பரிவர்த்தனை ஆகும்போது ரெண்டு பேரும் மாறிக்குவாங்க. அப்போ நம்ம சொல்லுவோம்ல காலபுருஷ தத்துவப்படி பத்தாம் இடத்துல பத்தாம் இடத்துல மகர ராசியில சனி பகவானே உட்கார்ந்தார். பத்தாம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் யோகம், அதுவும் சனியே இருந்தாருன்னா ஜீவனத்துக்கு பஞ்சம் இருக்காதும்பாங்க. அப்போ இந்த சனி பத்தாம் இடத்திற்கு வந்து, அதாவது பரிவர்த்தனையில இப்ப இப்படி இப்படி குருவும் சனி இப்படி இருக்கிற கிரகங்கள் பரிவர்த்தனையில சனி அங்க வந்து வந்ததோட மட்டும் இல்லாம அப்ப குரு ஆட்சி பெற்றுறாரு, சனியும் ஆட்சி பெற்றுறாரு. இந்த ஆட்சி பெற்ற சனி மூணாம் பார்வையாக நீச குரு பரிவர்த்தனை ஆகும் போது பிரம்மகத்தி தோஷம் அங்க அடிபட்டுருது. அந்த பிரம்மகத்தி தோஷம் அடிபட்டுருது. அப்ப என்ன ஆகுது, இந்த குரு அங்க போகும்போது ஆட்சி பெற்ற குருவை சனி மூணாம் பார்வையாக பார்க்கும் பொழுது அது அபரிமிதமான தொழில் ரீதியாக வளரக்கூடிய யோகத்தை அழகா அந்த ஜாதகத்துக்கு கொடுக்கும். சரி, இது வளர்ற யோகத்தை கொடுக்குது. எப்ப கொடுக்கும்? அது ஒரு கான்செப்ட் வேணும்ல. எப்போ அப்படின்னா, இவங்களுக்கு புத்திரஸ்தானம்ங்கிற ஒரு விஷயம், அதாவது திருமணம் முடிந்து தந்தையாகி திரு ஒன்பதாம் பாவம்ல காலபுருஷ தத்துவப்படி ஒன்பதாம் பாவம் இல்லையா, இவங்க திருமணம் முடிந்து குழந்தைகள் குழந்தைகள் பிறப்புங்கிறது சுத்தமா முடியணும். அதாவது ஒரு குழந்தை இல்ல, எத்தனை மூணு குழந்தையோ ரெண்டு குழந்தையோ அஞ்சு குழந்தையோ அதெல்லாம் தெரியாது, ஒரே குழந்தை தெரியாது. குழந்தை இவர்களுக்கு இவ்வளவுதான் அப்படின்னு குழந்தை பிறப்பு முடிந்த பிறகு இந்த வளர்ச்சி நிஜமாலுமே இருக்கும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, காலபுருஷ தத்துவ ரீதியாகவே பாத்தீங்க அப்படின்னா இந்த குரு இந்த குருவுடைய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா கும்பத்துல இருக்கும். எது? பூரட்டாதி. பூரட்டாதி நட்சத்திரம் இங்க இருக்கும். அதே சமயம் சனியுடைய நட்சத்திரம் பாத்தீங்கன்னா இங்க உத்திரட்டாதி இருக்கும். இயல்பாவே நட்சத்திர பரிவர்த்தனைங்கிறது இந்த குருவுக்கும் சனிக்கும் உண்டு இல்லைங்களா? இது இது இயல்பாவே வர்ற ஒரு விஷயம். அப்போ இது என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்க வந்து ஒரு குடும்பஸ்தனாகி தந்தையாகி குழந்தை பிறந்து குழந்தைங்கிற ஒரு விஷயம் ஆஹ் பினிஷிங் ஆன பிறகு, குழந்தை பிறப்புங்கிறது முடிந்ததுக்கு பிறகு எல்லா வீட்லயும் பாத்தீங்கன்னா ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் அப்பா வளர்ந்திருப்பாரு. நீங்க நிறைய பாருங்க, செகண்ட் குழந்தை முத குழந்தை பிறந்தப்ப கூட கஷ்டம் அதிகமா இருக்கும். ஆனா ரெண்டாவது குழந்தை பிறந்த பிறகு பாத்தீங்கன்னா அவங்க அப்பா தொழில்ல மேன்மை அடைவாரு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனும் சரி, இந்த மாதிரி ஒரு காம்பினேஷனும் சரி, அதே சமயம் இயல்பாகவே அந்த அந்த நட்சத்திரத்துக்கு உண்டான பரிவர்த்தனைகள் இருக்கிறதுனாலையும் இந்த அம்சங்கள் நடக்கும். சரி, இப்போ இந்த இந்த குருவும் சனியும் நீசத்துல பரிவர்த்தனையாகி ஆட்சி பெற்று பார்வை பெற்று பார்க்கும் பொழுது இதனுடைய பலம் அதிகரிக்குது அப்படிங்கும்போது இது தோஷம் இருக்காதா அப்படின்னா, அப்போ அந்த வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன இருந்தாலும் குரு நீசமாய் எழுதுனா காசு பணம் சேர்றது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு எடுக்கும்போது பாத்தீங்கன்னா நீங்க ஆஹ் ராமேஸ்வரம், ஏன்னா இந்த இந்த குரு பாத்தீங்கன்னா இந்த குருவும் சனியும் பரிவர்த்தனை அப்படிங்கும்போது மகரமும் அதுவும் பரிவர்த்தனை அப்படிங்கும்போது தனுஷ்கோடி போறதாகட்டும் ராமேஸ்வரம் போறதாகட்டும், அது ஒரு புண்ணிய சேஸ்திரத்துல போய் அடிக்கடி வருஷம் ஒருக்கா ஆறு மாசத்துக்கு ஒருக்கா அடிக்கடி அந்த புண்ணிய ஸ்தலத்துல போய், அதாவது கடைக்கோடி, நம்ம நாட்டோட கடைக்கோடி அப்படிங்கிற இடத்துல போய் நம்ம ஒரு புண்ணிய நதி நீராடிட்டு வர்றதாகட்டும். அதே சமயம் இந்த பிரம்மகத்தி தோஷம்னு இந்த ரெண்டு பரிவர்த்தனை ஆகும்போது பிரம்மகத்தி தோஷம் அப்படிங்கிற ஒரு விஷயம் குருசனி சேர்ந்தாலே இந்த கான்செப்ட் உண்டுங்க. பிரம்மகத்தி தோஷம் அப்படிங்கும் போது பாத்தீங்கன்னா பைரவர் வழிபாடு அப்படிங்கிறதும் சரி, அல்லது வீரபத்திரன் வழிபாடு அப்படிங்கிறதும் சரி, இந்த கிராமத்துல இப்ப இது வந்து எல்லை, நம்மளோட ராசி மண்டலம் இங்கிருந்து மேஷ ராசியில இருந்து வருது, இது மீனம் இல்லையா, ஒரு எல்லைக்கோடு. அப்ப எல்லை முடிவு பினிஷிங் உண்டான இடம், பினிஷிங் உண்டான இடம் எதுங்க? ராமேஸ்வரம் தானே, தனுஷ்கோடி தானே. அதே மாதிரி நம்ம நம்ம ஊரோட எல்லை, நம்ம ஊரோட எல்லையில நாச்சியாயி பேச்சியாயின்னு ஒரு சாமி காவல் தெய்வம் ஒண்ணு வச்சிருப்போம் தெரியுங்களா? அதாவது உயிரோட மாண்டது காவல் காவல் தெய்வமா ஒரு பெண் தெய்வத்தை வச்சிருப்போம் தெரியுங்களா? அந்த மாதிரி ஒரு பெண் தெய்வ, அந்த பெண் தெய்வங்கள் இருந்ததுன்னா அதற்கான காவல் தெய்வம் இருந்ததுன்னா அதற்கான வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த இடத்துல அது சாத்தியமாகும். அப்ப கால் காவல் தெய்வம் பேச்சியாய் நாச்சியாய் இருந்தாலும் கும்பிடலாம். எல்லைக்காளி இந்த மாதிரில இருந்திருந்தாலும் கும்பிடலாம். வீரபத்திரன் ஐயனார் இருந்தாலும் கருப்பணசாமி இருந்தாலும் வழிபாடு செய்யலாம். அதே மாதிரி ஆஹ் ராமேஸ்வரமும் போயிட்டு வரலாம். பைரவர் வழிபாடு அதுவும் சிறப்பை தருங்கிறது வழிபாட்டுக்கு உண்டானது. ஆனா பிரம்மகத்தி தோஷத்துக்கு திருவிடைமருதூர் போயிட்டு வர்றது சிறப்பை தரும் இது. ஆனா இது எப்ப இந்த நீச குருவும் அஹ் சனியும் பரிவர்த்தனை நிறைய பசங்க ஜாதகத்துல இப்ப திருமணத்துக்கு வர நிறைய ஜாதகங்கள்ல பாத்தீங்கன்னா அந்த பரிவர்த்தனை இருக்கு. அப்ப என்னன்னா இந்த இந்த பரிவர்த்தனை ரெண்டாவது குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம், அதாவது குழந்தை ஒண்ணு ரெண்டு மூணுன்னு அந்த குழந்தை இனிமேல் பிறக்காதுன்னு அவங்க பினிஷ் பண்ண பினிஷ் பண்ண பிறகு இந்த யோகம் அபரிமிதமா வேலை செய்யுங்கிறதுல உங்களுக்கு மாற்று கருத்தே இல்லை. குருசனி காம்பினேஷனுக்கு, பிரம்மகத்தி தோஷத்துக்கு, குருசனி பரிவர்த்தனைக்கு, நீச பரிவர்த்தனைக்கும், அதே சமயம் கும்பமும் மீனமும் பரிவர்த்தனைக்கு உங்களுக்கு அற்புதமான ஒரு பலனை சொல்லியிருக்கேன். சூப்பரான ஒரு அமைப்பா இருக்கும். இதுலயே இன்னொன்னு இருக்கு, குருசனி காம்பினேஷன் இந்த இடத்துல வரும். ஆஹ் நிறைய ஜாதகங்கள் பாத்தீங்கன்னா ஒரு முப்பத்தி அஞ்சு முப்பத்தி ஏழு இந்த வருஷம் நான் கரெக்டா பார்த்துட்டு நான் அடுத்த வீடியோல தர்றேன். குருசனி காம்பினேஷன் என்ன செய்யுங்கிற ஒரு விஷயத்துக்கு நான் தனியா வீடியோ கொடுக்குறேன். இது பரிவர்த்தனை சம்பந்தமான வீடியோ. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி.